அமையும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்க பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள். கட்சியில் இணைவதற்கான படிவம் உங்களிடத்திலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை பயன்படுத்தி கட்சியில் இணைந்து கொள்ளலாம்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாமத்தூர் கிராமத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று மக்களை அடுத்த அரசியல் ஆட்சிக்கு அணியப்படுத்துவதற்காக இங்கு வந்திருக்கின்ற காலம் தந்த கையிருப்பு, தமிழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை Senthamizh Seeman உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற ஆதி தமிழ் விடுதலைக்கு சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இங்கே ஒரு தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலினால் எந்த ஒரு மாற்றமும் ஆளும் கட்சிக்கோ அல்லது ஆண்ட கட்சிக்கோ எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடு மாறப்போவதில்லை. ஆனால் இங்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள், வலிந்து கட்டமைக்கிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் கடந்த 3 ஆண்டுகள் சரியான ஆட்சி செய்திருந்தால் எதற்கு 9 அமைச்சர்களை முற்றுகையிட வேண்டும்? எழவு வீட்டிலே அமர்ந்திருப்பது போல் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்கள் பல்வேறு கிராமங்களிலிருந்து தமிழ்நாட்டுடைய பல பகுதியிலிருந்து வந்து வீடு வீடாக குந்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை நான் கண்டேன், மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. சீமான் பிள்ளைகள் சரித்திரம் படைக்கிற வகையில் மிக சிறப்பாக பேசுகிறார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்றவர் இங்கு சென்றவர் எல்லோரும் இங்கே பாதி பேர் திமுக காரர்கள் அங்கு பகுதியிலே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அடுத்த ஆட்சி நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி, Senthamizh Seeman தலைமையிலான ஆட்சி என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதற்கு அணியமாவதற்கு, நட்பை தேடுவதற்கு, உறவை தேடுவதற்கு நம்முடைய உறவுகள் வேறு வழி இல்லை என்று இருந்தார்கள். இதுவரையிலே தமிழ்நாட்டிலே ஒத்தையார் அட்டை என்பது போல திராவிட கட்சிகள் இந்த நாட்டிலே குத்தகை போட்டுக்கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு ஏல விடுவது போல ஆண்டு கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு வேறு வாய்ப்பில்லை என்கிற நிலைமையிலே இரட்டை இலையா சூரியனா, இரட்டை இலையா சூரியனா என்று வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள். வாராது வந்த மாமணியா எங்களை மீட்பதற்கு எவனாவது ஒரு மீட்பன் வரமாட்டானா என்று காத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் பிரபாகரனுடைய பிள்ளையாக, பிரபாகரன் கை காட்டிய நபராக, தமிழகத்தை நேசிக்கின்ற தமிழ் பிள்ளையாக, தமிழர்களுடைய தவமாக Senthamizh Seeman களத்திலே நிற்கின்றார். என்றைக்கு களத்திலே வந்தாரோ அன்றைக்கு திராவிட கட்சிகளுக்கு ஒரு கிளி பிடித்திருக்கிறது என்பதற்கு சான்றாகத்தான் இன்றைக்கு 9 அமைச்சர்கள் சட்டத்துக்கு மாறாக, விதிகளுக்கு மாறாக, முரண்பாடாக இன்றைக்கு பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தான் யோக்கியமான ஆட்சி செய்தீர்களே, நீங்கள் தான் நல்லாட்சி கொடுத்திருக்கிறீர்களே, அங்கிருந்து நீங்கள் வாக்கு கேட்காமலே உங்களை தேர்ந்தெடுப்பார் என்று இருக்க வேண்டியதானே? எதற்காக இந்த பதட்டம் வருகிறது? மிக நன்றாக தெரிகிறது, அவர்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நாம் தமிழ் கட்சியுடைய பிள்ளைகளுடைய அடி ஒவ்வொன்றும் மிக சீராக அளவெடுத்து அளந்து கொண்டிருக்கின்றோம். செஞ்சாறு கோட்டையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதற்கான கட்டியம் கூறுகின்ற தேர்தல் தான் விக்கிரவாண்டி தேர்தல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தமிழகத்திலே ஒரு வாய்ப்பை தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்தோ இயற்கையாகவே ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த வாய்ப்பை விக்கிரவாண்டி தொகுதி வாழ் மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டு சரித்திரத்திலே இடம்பெறுகின்ற ஒரு தொகுதியாக வர வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். நீங்கள் இந்த சின்னத்திரையை பார்த்திருப்பீங்க, பல பேர் பார்த்திருப்பீங்க. அதுல முல்லை கோதண்டம் நினைக்கிறேன், அவர் சொல்லுவார். அவர்கிட்ட ஒருத்தன் கேட்பான், ஏம்பா நீ எதுக்குப்பா போட்டிடுற? நான் வார்டு மெம்பருக்கு போட்டிடுறேன். வார்டு மெம்பர் வந்து என்ன பண்ணுவேன்? லைட்டு போடுவேன், ரோடு போடுவேன், லோனு வாங்கி கொடுப்பேன், காவா சுத்தம் பண்ணுவேன்னுவான். சரி, இன்னொருத்தன் வருவான், நீ என்னப்பா பண்ண போற? நான் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட போறேன், நீ என்ன செய்வ? அவர் இதே பாணி சொல்லுவார். அப்ப அவர்கிட்ட திரும்பி முல்லை கோதண்டத்தை கேட்பாங்க, ஏம்பா நீ வார்டு மெம்பரா இருக்கிற, இந்த பணிகளை செய்யறிய, உனக்கு மேல ஒருத்தர் இருப்பாரு, அவர் என்ன செய்வார்? எம்எல்ஏ என்ன செய்வார் சொன்னா ரோடு போடுவாங்க, சுடுகாட்டுக்கு பாதை போடுவாங்க, லைட் போடுவாங்க அப்படி சொல்லுவாங்க. எம்பின்னு ஒருத்தர் இருக்கிறானா அவன் என்ன செய்வான்னா அதே தான் சொல்லுவான். இப்ப இந்த எல்லாத்தையும் செய்யறதுக்கு நீ புடிங்கி எதுக்கடான்னு கேட்பான். அது போல கடந்த 50-60 ஆண்டுகள்ல பல முறை இந்த நாட்டிலே தேர்தல் நடந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினராக நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாம் சாதித்தலாம் என்னவென்று சொன்னால், நாம் அண்மையிலே பார்த்தோம், நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கிற போது அவர்கள் என்ன சொன்னார் சொன்னால், உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? அண்ணா வாழ்க, பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, தொண்டையில் அடைச்சிக்கிச்சு. ஆக இவர்களுடைய சாதனை என்பது மக்களுக்காக என்று அல்ல, அந்த கோபாலபுரத்த குடும்பத்திற்கு குண்டிகளோட போது என்கிற நிலைமையில்தான் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான அங்கீகாரமாகத்தான் கோபாலபுரத்தை சுத்தி வந்தால் போதும், எப்படி முருகனும் கணேசனும் சுத்தி வந்து மாம்பழத்தை வாங்கினார்களோ அப்படி ஒரு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்களுக்கு அல்லக்கைகள் இருக்கிறது, ஆஸ்தான கட்சிகள் இருக்கிறார்கள், நிலைய வித்வான்கள் போல் இருக்கிறார்கள், கூட்டணி கட்சிகள். அண்மையிலே கள்ளக்குறிச்சியிலே சாராயம் குடித்து, கள்ளச்சாராயம் குடித்து பலர் 60க்கு மேற்பட்ட உயிர்களை நாம் பலி கொடுத்திருக்கிறோம். இங்கே போட்டி எப்படி வரும் சொன்னால், கள்ளச்சாராயத்திற்கும் டாஸ்மாக் தான் போட்டி இருக்கிறது. ஆக டாஸ்மாக் வியாபாரம் குறைகிறது என்பதை கவலைப்பட்டுத்தான் அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். கொஞ்சமாவது ஈவிரக்க மனசாட்சி என்று ஒன்று இருக்கும் என சொன்னால், எதிர்கட்சிகளாக இருப்பவர்களும் சரி, கூட்டணி கட்சிகளாக இருப்பவர்களும் சரி, இடுப்பாறை இல்ல ஏமாறாம் என்ன கெடுப்பார் என்று கெடும் என்று சொல்வது போல அவர்களை கேட்டிருக்க வேண்டும். ஆனால் கண்ணிருந்து குருடர்களாக, வாயிருந்து ஊமையர்களாக, காதிருந்து செவிடர்களாகத்தான் இந்த கூட்டணி கட்சியில் இருப்பவர்கள் ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருத்தர் முத்தரசன் என்கின்ற ஒரு இடதுசாரி தோழர் சொல்லுகிறார், கள்ளக்குறிச்சியில நடப்பது முதலமைச்சருக்கு எப்படி தெரியும், டிஜிபிக்கு எப்படி தெரியும், அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு நீங்க அங்க உட்காந்துக்கிற? உனக்கு உளவுத்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது. நான் சிபிசிஐடி உத்தரவிட்ட சொன்னா அப்ப காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, சிபிசிஐடி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? மாவு ஒண்ணு தான், நம்முடைய Senthamizh Seeman அவர்கள் சொல்வது போல மாவு ஒண்ணு தான், இட்லியா தோசையான்றதான். ஆனா நிர்வாகப்பட்ட குடி நீயாக இருக்கிற, ஆனால் நீ கையறு நிலையில கையாலாக இருக்கிற சொன்னா நீ ஒழுங்கு மரியாதையா மக்கள் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஆட்சி விட்டு விலகி போறதா சரியா இருக்கும். இதைத்தான மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு கட்டியம் கூறுகின்ற விதமாக இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நமக்கு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள சொன்னால் வரலாற்று பிழையை செய்தவர்களாக நாம் மாறிவிடுவோம். அன்பு தோழர்களே, நான் மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், எப்படி பாட்டன் சொன்னான், அப்புறம் மகன் சொன்னான், அப்புறம் பேரன் சொன்னா, மகள் சொன்னா, இப்படி ஒருத்தன் பொய்யை மாற்றி மாற்றி சொன்னால் நம்ம ஊர்ல அவனை 420 என்று சொல்லுவோம். இந்த 420 இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். 420 கருணாநிதி நான் ஆட்சிக்கு வந்த உடனே மதுவிலக்கு நான் நடைமுறைக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னார். அதற்கு அடுத்து அவருடைய மகன் வந்தார். நான் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் என் தலைமை ஆட்சிக்கு வந்தவுடனே மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவேன் என்று சொன்னார். அம்மா கனிமொழி அம்மா சொன்னார்கள், இந்தியாவிலேயே அதிக விதவைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னார். இப்போ எங்க தூங்கி இருக்கிறார் தெரியல. மீண்டும் அவர் நாடாளுமன்றம் சென்று கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு உதயநிதி வந்தார். நீட்டு தேர்வை ஒழிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களிங்கன்னு சொன்னார். இப்ப லட்சக்கணக்கில் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்றாரு. என்னமோ அறுக்க மாட்டாத இடுப்புல 1008 அருவான்னு சொல்ற கதையா இப்படி பம்மாத்து அரசியல் பண்ணி கொண்டு அவர்கள் ஏமாற்றி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த 420கள் அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழ் கட்சி பிள்ளைகள் அரியணையில் அமர வேண்டும். நாம் தமிழ் பிள்ளைகளுடைய குரல் அங்கே சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். ஏதோ 2 மாதம் 2 ஆண்டுகள் இருக்கிறது. இந்த 2 ஆண்டுகளிலே இவர் என்ன சாதித்து கிழித்து விட சொன்னால், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உலகத்திற்கு இலக்கணமாக தமிழக நாடாளுமன்ற தமிழக சட்டமன்ற வரலாற்றிலே முதல் முறையாக நம்முடைய தங்கை அபிநயா அங்கே முழங்குவார். அங்கே இருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் ரணஜெண்ணி வருகின்ற விதத்திலே தன்னுடைய வாதங்களை அங்கே அடுக்கி வைப்பார். இது எப்படி என்று சொன்னால், சிறுபிள்ளை போல இருக்கிறது, பெண் பிள்ளை எப்படி அங்கே களமாடும் என்று உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் அபிநயா என்கின்ற தங்கை பயின்று வந்த பல்கலைக்கழகம் Senthamizh Seeman என்கின்ற Naam Tamilar என்கின்ற பல்கலைக்கழகத்திலே பயின்று வந்த இந்த தங்கை சோடை போக மாட்டாள் என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கின்றோம். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, திருவாமத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்களே, ஒரு முறை இதுவரையிலே உதயசூரியன் உதயசூரியன் என்று வாக்களித்தீர்கள். இந்த முறை மைக் சின்னம் என்று வாக்களியுங்கள். உங்களுக்கு அதனுடைய பலனை எதிர்வருகின்ற 2 ஆண்டுகளிலே நிச்சயமாக நீங்கள் உணர்வீர்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னால் இப்படித்தான் இருப்பார்கள், இப்படித்தான் இருக்க வேண்டும். அடிப்படை தேவைகளையும் படித்த இளைஞர்களுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான கல்வியையும், படித்த இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பையும், வேலை வாய்ப்பை பெற்றவர்களுக்கு நம்முடைய குடும்பங்களுக்கு தன்னிறைவு பெற்ற ஒரு பொருளாதார நிலையையும் உருவாவதற்கு கட்டியம் கூறுகின்ற விதமாக, அடித்தளம் அமைக்கின்ற விதமாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நம்முடைய வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அபிநயா அவர்களை வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஒளி வாங்கி என்கின்ற மைக் சின்னத்திற்கு எதிர்வருகின்ற 10ஆம் தேதி முதல் முறை முன்னதாக சென்று இரண்டாவது வரிசையிலே இரண்டாவது நிலையில் இருக்கின்ற மைக் சின்னத்திற்கு வாக்களித்து வரலாற்று சிறப்பு புகழை தேடி தாருங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர்.